India South Africa series முடிஞ்சிருச்சு. ஸோ வேர்ல்ட் கப்புக்கு அப்புறம் India Australia T twenty series நடந்துச்சு. ஸோ அதுலேயும் India ஃபோர் ஒன்னு ஜெயிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் சவுத் ஆஃப்ரிக்காவுக்கு போனாங்க. சவுத் ஆஃப்ரிக்காவில் போயும் T twenty series மூணு மேட்ச் சீரீஸில் ஒன் ஒன் அப்படின்னு ட்ராப் ஆயிடுச்சு ஒரு மேட்ச்சு. South Africa மே மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா டி டுவெண்ட்டி சீரீஸை ட்ரா பண்ணிட்டு ஸோ ஒன் டே சீரீஸை கேஎல் ராகுல் தலைமையில் விளாண்டாங்க. ஸோ அந்த சீரீஸ்லேயும் பார்த்தீங்கன்னா India செம்ம பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருந்தாங்க. டூ ஒன் அப்படின்னு அவங்க வந்து ஜெயிச்சிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு செமையான பர்ஃபார்மன்ஸ்ன்னு தான் சொல்லணும். டெஸ்ட்டில் ஃபஸ்ட்டு மேட்ச் ரொம்பவே மோசமாக விளாண்டு தோத்தாங்க. பட் அதை விட செம்ம பர்ஃபார்மன்ஸ், செம்ம கம்பேக் கொடுத்து சவுத் ஆஃப்ரிக்காவில் டெஸ்ட் சீரீஸை ட்ரா பண்ணியிருக்காங்க. தோனிக்கு அப்புறம் டெஸ்ட் சீரீஸை ட்ரா பண்ண ஒரு டீமாக வந்திருக்காங்க. ஸோ Rohit Sharma செம கேப்டன்சி. ஆனால் இப்போ என்னென்னா ஆப்கானிஸ்தான் கூட T twenty series விளாட போகிறாங்க. இந்தியாவில் நடக்க போகுது. ஸோ இந்த மேட்ச் எல்லாமே நம்ம பார்க்கலாம். பட் இருந்தாலும் இதில் Rohit Sharma Virat Kohli ரெண்டு பேரும் இருப்பாங்களா அப்படின்னு தெரில. ஏன்னா சவுத் ஆஃப்ரிக்காவுக்கே பார்த்தீங்கன்னா யங்ஸ்டர்ஸ் தான் போயிருந்தாங்க. சாய் சுதர்சன், திலக் வர்மா, சஞ்சு சாம்சன், Rinku Singh எல்லாருமே, சூரியகுமார் யாதவ் தலைமையில் போயிருந்தாங்க. இஷான் கிஷன், Ruturaj Gaikwad எல்லாருமே இருந்தாங்க. பட் இப்போ மறுபடியும் விராட் கோலியும் ரோஹித் சர்மாவும் வராங்களா? ஏன்னா Rohit Sharma தான் கேப்டனாக போட்டிருக்காங்க ஆப்கானிஸ்தான் சீரீஸுக்கு. ஸோ Virat Kohli வராரா அப்படிங்கிறத பார்க்கணும். மற்ற டீம் மெம்பர்ஸ் யார் டீமில் இடம் பிடிப்பா அப்படிங்கிறத பொறுத்து பார்க்கணும். பவுலர்ஸ் எல்லாமே யங்ஸ்டர்ஸாக தான் இருப்பாங்க. ஸோ அதே டீம் ஹர்ஷ்தீப் சிங், ஆவேஷ் கான் கூட குல்தீப் யாதவ் வந்துடுவார், ஜடேஜா வந்துடுவார். ஸோ பும்ராவும் வருவாருன்னு எதிர்பார்க்குறோம். ஸோ எப்படி இந்த டீம் அமைய போகுது? ஆப்கானிஸ்தான் ஒரு நல்ல சேலஞ்சு கொடுப்பாங்க கண்டிப்பாக இந்தியாவுக்கு. India இந்த சீரீஸை வின் பண்ணணும். ஸோ டி டுவெண்ட்டிக்கு டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்புக்கு ப்ரிப்பரேஷன் ஆரம்பம். ஸோ டி டுவெண்ட்டிக்கு ஆன ஷெட்யூல் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இருபது டீம்ஸ், அதை பற்றி டீட்டெயில் வீடியோ அடுத்தது பார்ப்போம். இதான் நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.